ஆண்பாதி பெண்பாதியாக காட்சியளிக்கும் சிவன் நம்ம ஊர்ல எங்க இருக்கு தெரியுமா? திருச்செங்கோடு அர்த்தநாரீசுவரர் ஆலயத்தில் சிவன் தனது உடலின் சரிபாதியை உமையவளுக்கு தந்து அர்த்தநாரீஸ்வரராக பக்தர்களுக்கு அருளக்கூடிய ஸ்தலம் தான் திருச்செங்கோடு. நாமக்கல்லில் இருந்து சுமார் 30 கிலோ மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். திருஞானசம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற கொங்கு நாட்டுச் சிவஸ்தலமாக இக்கோயில் திகழ்கிறது. தேவார பதிகங்களில் கொடிமாடச் செங்குன்றூர் என்று பாடப்பெற்ற சிவஸ்தலம் தற்போது திருச்செங்கோடு என்று அழைக்கப்படுவதாக வரலாறு உண்டு. இறைவனுக்கு அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அம்பாளுக்கு பாகம் பிரியாள் என்றும் பெயர் பெற்று விளங்கி வருகிறது. செங்கோட்டு வேலவர் எனப்படும் முருகனுக்கு தனி சந்நிதி இக்கோயிலில் அமைந்துள்ளது. இத்தலம் அமைந்துள்ள மலையானது ஒரு புறம் பார்க்கும் பொழுது ஆணாக தோற்றமளிக்கிறது. வேறு இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுது பெண் போல தோற்றம் அளிக்கிறது. இத்தலத்தின் தீர்த்தம் தேவ தீர்த்தமாக கருதப்படுகிறது. இத்தல மரமாக இலுப்பை மரம் உள்ளது. இது விறன்மிண்ட நாயனார் அவதார தலம் ஆகும். இப்பகுதியில் உள்ள மக்கள் பல்வேறு மணமக்களின் சடங்குகளுக்கு முன் மற்றும் திருமணமானவுடன் மணமக்களை அழைத்து சென்று தரிசித்து வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர்.